இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணும் தான் தாய்மை அடைந்த பின்புதான் அவள் முழுமை அடைகிறாள். அவளுக்கு அந்த தாய்மை கிடைப்பதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமாயின் அவள் தன் வாழ்வில் மிக கொடுமையான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடுகிறது. ஆண்டவன் படைப்பிலே ஏதோ ஒரு குறையை வைத்து விட்டான் என்றால் அவள் படும் வேதனை சொல்ல முடியாதது. ஒவ்வொரு பொழுதும் கண்ணீருடன், கண்ணில் ஏதோ ஒரு கனவுடன் தன் வாழ்நாளில் தன்னில் இருந்து உருவாகும் உயிருக்காக ஒவ்வொரு நொடியும் ஏங்கி அவள் கண்கலங்கி வாழ்வது ஏதோ ஒரு சாபம் என்றாலும் கூட அதை மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளும் விதம் மிகவும் தாங்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. நான் கடவுளை வேண்டுகின்றேன், எந்த ஒரு பெண்ணுக்கும் தனக்கு குழந்தை இல்லை என்ற நிலைமை வரக்கூடாது. ஆண்டவனின் அற்புதமாக அனைத்து பெண்களுக்கும் தாய்மை என்ற வாக்கியத்தை கொடுத்தருள வேண்டும் என்று இறைவனிடம் என்றென்றும் வேண்டி மன்றாடுகின்றேன்.